நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய arasiyal vetti pechuல எத்தனையோ விதமான பேச்சுக்களை வெட்டியா பேசியிருக்கோம். வழக்கமா எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கேன், வெட்டியா பேசாத எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களா? அதுக்காகத்தான் டிஸ்கிரிப்ஷன் இன்னொரு சேனல்ல போட்டு விடுறேன். அதுல கொஞ்சம் விவரமா பேசியிருக்கோம். விருப்பம் இருந்தா அதையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. விரும்பினால் தொடர்ந்து பாருங்க. சரி வாங்க, வழக்கம் போல வெட்டியா பேசுவோம். இன்னைக்கு என்ன நம்ம வெட்டியா பேச போறோம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசுற போது அப்படி கூஸ்பம்ஸ் ஏற உணர்ச்சி பொங்க பேசிடுறாரு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ரசிக்கணும், சிரிக்கணும், கைத்தட்டணுங்கிறதுக்காகவே பல விதமான விஷயங்களை அப்படி போற போக்குல அடிச்சு விட்டுறாரு. அது வந்து ஜனரஞ்சகமா கேட்கறதுக்கு நல்லா இருந்தாலும் பிராக்டிகலா அது பாசிபிள் இல்லை அப்படின்றது போல பல பேர் விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கிற அந்த அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ பைட் வந்து ட்ரோல் பண்ணி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ பைட்டை நீங்களும் பார்த்துருக்க கூடும். நான் இப்பதான் பார்த்தேன். ஸோ அதுக்கு என்னுடைய பதில் சொல்றதுக்காகத்தான் இந்த பதிவு. அந்த வீடியோவை இப்ப நீங்க பாருங்க.
நீ 24 தேர்தலை பாரு, மொத்தம் ரெண்டு வந்து வச்சு ஏத்துவேன். போ திமுக அங்கிட்டு போ, அதிமுக அங்கிட்டு போ, இங்கிட்டு போ, போ, போடா, போங்க. காங்கிரஸ் பிஜேபி ஆட்டமே கிடையாது. சும்மா பிரதமர் வேட்பாளர் யாரு? நான் தான்டா பிரதமர். இது ஏன் நாடு?
பாத்தீங்களா? தேர்தலில் அவர் இவரெல்லாம் இல்ல, ஸ்ட்ரைட்டான அவர் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி முடிவு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசிட்டாரு. இதைத்தான் வந்து ட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் பிரதமர், அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இணையதளங்கள்ல, ட்விட்டர்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பரப்பிக்கிட்டு வந்தாங்க. இது அண்ணனுடைய கவனத்திற்கு வராமலா இருக்காது, நிச்சயம் வந்திருக்கும், அவரும் பார்த்திருப்பாரு. அப்ப தன்னை மனதளவுல வந்து அண்ணனும் வந்து தயார்படுத்திக்கிட்டாரு. இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதம வேட்பாளர் நான் தான் அப்படிங்கிற முடிவு அண்ணன் எடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற நம்ம அடுத்தடுத்த தேர்தல்களை தான் பார்க்க முடியும். இந்த தேர்தலில் ஏன் அண்ணன் அப்படி பேசினார் அப்படின்னு சில பேருக்கு வந்து இந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன விமர்சனம் வச்சாலும் அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு சந்தேக கண்ணோட பார்க்கிற நபர்களுக்காகத்தான் இந்த பதிவு. அண்ணன் சீமானவர்களை விமர்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டம் வந்து பெய்டு லேபர்ஸா வேலை செய்யுது. 200 ரூபா ஓபிஎஸ் அப்படின்னு நம்ம உங்களை ரொம்ப ஈஸியா சொல்ல முடியாது. ஹை பே நிறைய காசு வாங்குறாங்க. tamil kelvi Senthilvel இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு காசு கொடுத்து அவங்கள ப்ரொமோட் பண்ணி அந்த நபர்களை வச்சு அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கிறாங்க. இதுக்கு தனியா IT wing work பண்ணுது. எவ்வளவு தூரத்துக்கு வந்து ட்ரோல் வீடியோஸ் போட்டு எவ்வளவு தூரத்துக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவருடைய சோத்துல மண்ணள்ளி போட வேண்டாம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் நினைச்சிருக்கிறாரு. அதனால அவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காரு. சரி, தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மேடையில ஏன் இப்படி பேசினார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றத உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இப்ப நம்ம தேர்தல் அரசியலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வந்து முதலமைச்சர் வேட்பாளரை நோக்கி நகரும். பாராளுமன்ற தேர்தல் பாத்தீங்கன்னா பிரதம வேட்பாளரை நோக்கி நகரும். இது ஊரறிஞ்ச உண்மை. அப்படி இருக்கிற பொழுது இப்ப வரக்கூடிய தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது. 2024 பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இதுல யார் பிரதமர் அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய கேள்விக்குறி. இந்த யார் பிரதமர் அப்படிங்கிற பொழுது ஒட்டுமொத்தமா இந்தியாவை பிஜேபி அல்லது காங்கிரஸ் இந்த கூட்டணி தான் ரொம்ப வருஷமா ஆண்டுகிட்டு இருக்குது. இந்த பிஜேபி காங்கிரஸோட சேர்ந்து மற்ற பார்ட்டிகள்லாம் சேர்ந்து கூட்டணியா அங்க வகிச்சு நடத்துது. இப்ப சட்டமன்ற தேர்தலில் நான் வந்து நீதி நேர்மை அப்படின்னு பேசின பல கட்சிகள் பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது இந்த காங்கிரஸோடைய அல்லது பிஜேபி நிலைப்பாட்டோடைய கூட்டணி வச்சுக்கிட்டு தன்னுடைய நிலைப்பாட்டில் கரைஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, இப்ப காங்கிரஸோடய அல்லது பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டா அந்த கட்சி ஸ்டேட் லெவல்ல எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அது கூடவே மறுபடியும் மிங்கிளாயிடுறாங்க. இப்படித்தான் மிங்கிளானது பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படித்தான் மிங்கிளானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்படித்தான் மிங்கிளானது கம்யூனிசம், இப்படித்தான் மிங்கிளானது இன்ன பிற கட்சிகள், விஜயகாந்த் கட்சி உட்பட எல்லா கட்சிகளும் இப்படித்தான் சீரழிஞ்சு சின்னாபனம் ஆச்சு. அப்படி இருக்கிற பொழுது நாம் தமிழர் கட்சியும் சிதைச்சு போடலாம் அப்படிங்கிற நோக்கத்தை பல ஆண்டுகளா முயற்சி செஞ்சு வருது கழகம். கழகத்துக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னா, கழகத்தை கலகம் இல்லாம உடச்சு கட்டுற வேலையை தான் சீமான் அவர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற பொழுது கழகம் என்ன நினைக்குதுன்னா, தன் கூட கூட்டணி சேராத எல்லாரையும் பிஜேபியினுடைய அடிமைகள் அப்படின்றது போல பரப்பிக்கிட்டே வருது. அதுவும் ஒரு அறிஞ்ச விஷயம்தான். அப்படி பரப்பிக்கிட்டு இருக்கிற இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முடிவெடுத்து பல ஆண்டுகளா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு பிஜேபி ஒண்ணுதான், காங்கிரஸும் ஒண்ணுதான், அது கூட கூட்டணி வைக்கிற கட்சிகள் எல்லாருமே எனக்கு ஒண்ணுதான். என்னை பொறுத்த அளவுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த அந்த விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய நபர்களை ஆதரிப்பேன். இதுதான் என்னுடைய அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்கிறார். ஆனா இந்த மற்ற சில கட்சிகள் பாத்தீங்கன்னா அந்த நிலைப்பாடுல தெளிவா இல்லை. சந்தர்ப்பவாத arasiyal. இந்த தடவை காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கும் அப்படி ஜெயிச்சிரும் சொன்னா அது கூட கூட்டணி வைப்பாங்க. ஒருவேளை அந்த தடவை பிஜேபி ஜெயிச்சிருமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு, ரிசல்ட்ஸ்ல அந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னா பிஜேபியுடன் தேர்தல் உடன்பாடு வைத்துக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. மக்கள் அதை அதிருப்தி தெரிவிப்பாங்க, வர்ற சட்டமன்ற தேர்தலை தோற்கடிச்சிருவாங்கன்னு தோணுச்சுன்னா தேர்தல் உடன்பாடு தவிர்த்து மற்ற உடன்பாடுகளை வச்சுக்குவாங்க. இதெல்லாம் திரைமற arasiyal. அப்படி இருக்கிற பொழுது நாம் தமிழர் கட்சி மட்டும் தன்னுடைய கொள்கையில உறுதியா இறுதியா இருக்குது. அது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தல் பிரதம வேட்பாளர் நோக்கி நகருமே ஆனால் மக்கள் அதையே முடிவு செய்வாங்களானால் என்னுடைய கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியில கூடிய நிர்வாகிகள், அண்ணன்கள், அக்காக்கள், தம்பிகள், தங்கைகள் எல்லாருமே மதிப்புக்குரிய சீமானவர்கள் சொல்லக்கூடிய விவசாய சின்னத்திலே ஓட்ட போட போறாங்க. அப்படிங்கிற பொழுது எங்களுக்கு பிரதம வேட்பாளர்ங்கிற கூட்டணி இல்லை. அப்ப யார் தான் பிரதம வேட்பாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். அவர் பிரதம ஆக போறதும் இல்லை, அதுக்காக போட்டியும் போடல, அதுக்காக எல்லா ஸ்டேட்லயும் கண்டஸ்டும் பண்ணல. ஆனா இந்த கட்சி பிரதம வேட்பாளரை நோக்கி வேறு இடத்துக்கு கூட்டணிக்கு போகுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்குறிக்கான பதிலை உடைக்கிறார். கூட்டணியும் இல்லை, கொண்ட கடலையும் இல்லை, எங்களுக்கு தனிச்சுதான் நின்று பழக்கம் அப்படிங்கிறத பல முறை அவர் பேசிட்டாரு. இது பாராளுமன்ற தேர்தலை எப்படியாவது நீங்க உள்ள இழுத்தரலாம் அப்படிங்கிற முடிவை காங்கிரசினுடைய கூட்டணி கட்சிகள் இழுக்கிறது அல்லது பிஜேபியுடைய கூட்டணி கட்சிகள் இழுக்கிறது. இந்த முடிவுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் சாயாம நடுவுல நிற்கிறார். மையம் அப்படின்னு சொல்லிட்டு மையத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் பாத்தீங்கன்னா திமுகவின் பக்கத்துல போய் மையத்துல நிக்கிறாரு. ஆனா இன்னைக்கு சீமான் அவர்கள் தான் கொண்ட கொள்கையில உண்மையா இருக்கிறாரு. கமலஹாசனுடைய ரசிக பெருமக்கள் மக்கள் நீதி மய்யம் கொஞ்சம் யோசிக்கணும். அது மக்கள் நீதி மையத்திலிருந்து மக்கள் நீதி மையமா மாறி பல ஆண்டுகள் ஆகி போச்சு. கொஞ்சம் யோசிங்க.
நீங்க அவரை நல்லவர் நம்புறீங்க, அவர் எங்க இருக்கிறாரு? ஊழலை ஒழிக்க போறேன், லஞ்சத்தை ஒழிக்க போறேன்னு சொன்ன அவர் இன்னைக்கு திமுகனுடைய நிழலில் ஒதுங்கிறதுக்கு பாக்குறாரு. சோ இந்த நிலைப்பாட்டை தான் எல்லா கட்சிகளும் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அதிமுகவும் விரும்புது, பிஜேபியும் காங்கிரசும் விரும்புது. இந்த விரும்புதலுக்கு நேர் எதிராக செயல்படக்கூடியவர் தான் சீமான். அதனாலே அவருடைய பேச்சுகள் விமர்சனமாக்கப்படுகிறது. இன்னும் பலதரப்பட்ட விமர்சனங்கள் சீமானை நோக்கி வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தேர்தல் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய 2 தேர்தல்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களை நோக்கி கடுமையான விமர்சனங்கள் வரும். 2 தேர்தலுக்கு உள்ளார அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராகிவிட்டால் அதற்கு பிறகு விமர்சனங்கள் வராது, பாராட்டுகள் மட்டுமே வரும். அந்த பாராட்டுகள் பொதுமக்களிடத்திலிருந்து வரும். அந்த பொதுமக்களில் ஒருவனா நானும் இருந்து அண்ணன் சீமான் அவர்களை பாராட்டுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அது பேச்சு என்னன்னு பாருங்க.